ரீசெண்டாக சமந்தா கூட அவங்க எவ்வளோ இம்பாக்ட் ஆயிருக்காங்கன்றது தெரியும்.
ஜிம்மில் இருக்கிற அந்த இது இருப்பாங்க இல்லையா, அந்த அட்வைசர் இருப்பாங்க இல்லையா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேலை வேணுங்கிறதுக்காக அவங்கள வந்து காலி பண்ணதே.
ட்ரைனர்ஸ்.
என்னை பொறுத்தவரையிலும் ஜிம்முக்கு யாரெல்லாம் போனால் இப்போ அந்த பியூட்டி பார்லர் போய் உட்காந்து அந்த அட்வைஸ் கேட்குறாங்களே, அவங்களால தான் இந்த பல நடிகைகள் வந்து நாசமாக போனது காரணமே அவங்க தான்.
இப்போ ரீசெண்டாக ஒரு சர்வேல கூட சொல்லியிருக்காங்க சார், 28லேருந்து 42 இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ஜோன் இல்லை சார்?
ஆமாம், டேஞ்சரஸ். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக பண்ணி நிறுத்திக்கணும். பீச்சில் ஓடுவானுங்க, வேக்க விறுவிறுக்க ஓடுவாங்க. அதை போல் ஒரு ஆபத்தான எக்ஸசைஸ் வேறு எதுவும் கிடையாது. பிரபல நடிகை, எங்கள் காலத்து நடிகை திடீர்னு பெருத்து போனாங்க. குழந்தை பிறந்த உடனே அவங்க பாடி பயங்கரமாக பெருசாகிடுச்சு. அதனுடைய விளைவு பியூட்டி பார்லருக்கு போனாங்க. அங்கே தான் இருக்கிறாங்களே டயட்டீஷியன் அது இதுன்னு ஒரு கூட்டமே சேர்ந்துக்கிட்டு அவங்க இல்லாத ஐடியாலாம் கொடுத்து என்ன ஆச்சு, அந்த மாதிரி ஷூட்டிங் வந்தாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவங்களால நடிக்க முடியல. மயக்கடிச்சு மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க.
ஓவரா வெயிட் ரெடியூஸ் பண்ணதுனாலயா சார்?
அப்புறம் ரெடியூஸ் பண்ணதுனால அப்புறம் தான் வந்து இது பண்ணும்போது அவங்க கணவர்லாம் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஒரு தடவை இது பண்ணும்போது அவர் வீட்டில் ஏதோ ஒரு இது ப்ரோக்ராம் போயிருந்தபோது என்கிட்ட அவர் கேட்டார், இப்படி மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு. நான் சொன்னேன், அது நானே சொல்லணும்னு நினச்சேங்க, ஓ அனாவசியமாக வெயிட்டை குறைச்சிருக்கிறாங்க.